அனைத்து ஊடகங்களுக்கும் பத்திரிகைகளுக்கும் வணக்கம் இன்றைய தினம் தமிழ்நாடு முழுதும் இன்று நடைபெற இருந்த டிஎன்பிஎஸ்சி குரூப் இரண்டு மற்றும் ரெண்டு ஏ முதன்மை தேர்வானது சென்னையில் ஏற்பட்ட ஹால் டிக்கெட் மற்றும் தேர்வு மைய குளறுபடியால் இன்றைக்கு தினம் ஒத்திவைக்கப்பட்டிருக்காங்க அதே போல் வேலூர்லையும் தெரியாமல் நூற்றி எழுபத்தி ஒரு பேர் இன்றைக்கி தேர்வு தேர் ஒத்தி ஒத்திவைக்கப்பட்டது கூட தெரியாமல் பேரில் நூற்றி எழுபத்தி ஒரு பேர் தேர்வு எழுதியிருக்கிறாங்க இப்படி ஒரு நிர்வாக திறமையற்ற அரசாங்கம் தான் இவ்விடியா திமுக அரசாங்கம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிக்க விரும்புகிறேன் டிஎன்பிசி தேர்வு ஒரு முக்கியமான தேர்வு அந்த இந்த தேர்வு கூட இந்த அரசு சரியான முறையில் நடத்த முடியாத ஒரு அவலநிலை ஏற்பட்டுள்ளது ஏற்கனவே பரம்பரை ஊடகத்தின் வகையில பத்திரிகை வாயிலாக அறிக்கையின் வகையில் வெளியிட்டிருக்கிறேன் இன்னும் தமிழகத்தில் சட்ட ஒழுங்குக்கு நிரந்தர டிஜிபி நியமிக்கப்படவில்லை இன்னைக்கு உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு வேறு அண்மையில் கொடுத்துருக்காங்க யூபிஎஸ்சி தேர்வு செய்யப்பட்டு மாநில அரசுக்கு அனுப்பப்பட்ட அந்த பட்டியல்ல மாநில அரசு உரிய காலத்தில் சட்ட ஒழுங்கு டிஜிபி யை நியமிக்காம இருந்தால் உச்சநீதிமன்றத்தை நாடலாம் என்று ஒரு செய்தி வெளியில் வந்திருக்குது உச்சநீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில இந்த அரசாங்கம் இந்த தீர்ப்பு வந்த பிறகு கூட இதுவரை தேர்வு செய்யப்பட்டு அனுப்பப்பட்ட டிஜிபி பற்றியில் ஒருவரை நிரந்தர சட்டம் டிஜிபி நியமிக்க முடியல அந்த அளவுக்கு ஒரு திறமையற்ற அரசாங்கம் செயல்பட்டு தான் ட்விட்டரில் வந்துருப்பீங்களே அது யாருக்கும் ஏற்கனவே ஏற்கனவே உதவி ஆய்வாளர் தேர்வு இதே தான் இருக்குது அதில் குளறுபடி ஏற்பட்டது அங்கே இருக்கிற ஒரு உயர் காவல்துறை அதிகாரி அறையிலேயே இந்த தீக்கரையெல்லாம் ஆக்கப்பட்டது நல்லா தெரியும் அந்த உயர் காவல்துறை அதிகாரியில் டிஜிபிக்கு கொடுத்த கூட எவ்வித நடவடிக்கை எடுக்கலை யாருக்கும் பொறுப்பேற்கள் யாருக்கும் பொறுப்பு அரசாங்கம் தான் பொறுப்பேற்கணும் நிச்சயமாக அரசாங்கம்னா டிஜிபி நிவுறுதான் முதலமைச்சர் தான் அரசாங்கம்

இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் தான் இன்றைக்கு பேசுகிறாரு மத்தியில் பதினைந்து ஆண்டுக்கு மேலாக திராவிட முன்னேற்ற கழகம் மத்தியில் ஆட்சி இருந்தாங்க அப்பொழுது நிதியை மத்திய அரசாங்க பெற்றாங்க எத்தனை திட்டத்தங்க பெற்றிருக்காங்க அதனால மக்கள் எந்த நன்மை பெற்றிருக்குது அது மட்டும் இல்லை தமிழ்நாட்டை சேர்ந்த திரு ப சிதம்பரம் அவர்கள் நிதியமைச்சராக கூட இருந்தார் அப்போ கூட தேவையான நிதி பெற முடியல தேவையான திட்டங்கள் பெற முடியல ஆனால் அதிமுக ஆட்சியில் அம்மாவுடைய அரசு இருக்கின்ற பொழுது சென்னை மாநகரத்தில் போக்குவரத்து நெரிசலை குறைப்பதற்கு சுமார் அறுபத்தி மூணாயிரம் கோடியில் நூற்றி பதினெட்டு கிலோமீட்டர் மெட்ரோ ரயில் பாதை அமைப்பதற்கு மாண்மிகு உள்துறை அமைச்சரை நேரடியாக வந்து அடிக்கல் நாட்டினார் அந்த திட்டத்துக்கு நிதி ஒதுக்கீடு பெற்றோம் அனுமதி பெற்றோம் அதுக்கு பிறகு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றங்கள் அரசு இருக்கின்ற பொழுது கோவிலில் மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு நாங்கள் விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்க திட்டிருந்தோம் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது அதுக்கு பிறகு திராவிட முன்னேற்றங்கள் ஆட்சி வந்த பிறகு அதற்கு மாறாக சரியான முறையில் விரிவன் விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கல மதுரையிலையும் விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கல சரியான முறையில் தயாரிக்காமல் அவசர கோலத்தில் மத்திய அரசு அனுப்பின காரணத்தில் மத்திய அரசு தற்போது ரத்து செஞ்சிருக்குது இதெல்லாம் இந்த அரசினுடைய அலட்சியம் திறமையில்லாத ஒரு அரசாங்கம் அரசாங்கத்திற்கு இதெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டு என்ன நீங்களும் வேடிக்கையாக கேட்குறீங்க நாங்கள் நாடாளுமன்றத்தில் கூட்டிருந்தோம் சொல்லுங்க பார்க்கலாம் மூச்சுக்கு முன்னூறுக்கு இந்தியா கூட்டணி இந்தியா கூட்டணி வாய் திறக்க மாட்டேங்கிறார் முதலமைச்சர் அதை கேள்வி கேட்க மாட்டேங்களே இன்ன எப்பொழுது பார்த்தாலும் இந்தியா கூட்டணி இந்தியா குட்டின்னு சொல்லிக் கொண்டிருக்கின்ற முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள்

அந்தந்த தேர்தல் தேர்தல் வருகின்ற பொழுது வெற்றி பெறுவதற்காக அமைக்கப்படுவது தான் கூட்டணி எல்லா கட்சியுமே கூட்டணி அமைச்சு தான் போட்டிட்ருக்குது இன்றைக்கி அண்ணா திமுகவில் யாரெல்லாம் கூட்டணியில் இடம்பெற்றாங்களோ அது சட்டமன்ற தேர்தலோ நாடாளுமன்ற தேர்தலோ அந்த கட்சி தான் திமுக விட கூட்டணியில் அங்கேற்றது திமுக கூட்டணியில் எந்தெந்த கட்சியெல்லாம் தேர்தல் நேரத்தில் இடம்பெற்றதோ அந்த கட்சியில் தான் அதிமுகவில் இடம்பெற்றிருது கால சூழ்நிலைக்கு ஏற்றவாறு அந்தந்த கூட்டணி அமைவது இயல்பு காங்கிரஸ் கட்சியில் ஒரு பிரிவினர் வந்து காங்கிரஸ் கட்சியில் ஒரு பிரிவினர் வந்து திமுக அலையன்ஸ் வைக்கணும்னு சொல்றாங்க இன்னொரு பிரிவினர் டிவி கூட போகலான்னு சொல்றாங்க ஸோ பெரிய பிளவு ஏற்படுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கு நைன்டீன் நைன்டி சிக்ஸில் இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்து காங்கிரஸ் உடனே மாதிரி திரும்பவும் அதே ஒரு சூழ்நிலை வரும்னு நினைக்கிறீங்களா உங்களுடைய செய்தியெல்லாம் பார்க்கும்போது அப்படித்தான் இருக்குது இன்னைக்கு காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர்கள் சொல்லின்ற கருத்தும் அதற்கு எதிரான கருத்தை திமுக இரண்டாம் கட்ட தலைவர் சொல்லிவிட்ட கருத்து அப்படித்தான் இருக்குது அன்னையில் கூட திருமதி கனிமொழி அவர்கள் டெல்லிக்கு சென்று திரு ராகுல் காந்தி அவர்களை சந்தித்து பேசியிருக்கிறாங்க அவங்க பேசி கூட இன்னும் அதுக்கு நான் தீர்வு காண முடியலையே அதுல ஒரு கமிட்டி அமைச்சிருந்தாங்க காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ஒரு குழு அமைக்கப்பட்டது கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு இன்னும் பேச்சுவார்த்தை நடக்கவே இல்லையே ஜெயிப்பாங்க தேர்தல் தானே தெரியும் திமுக இந்திய அண்ணாந்திராவோட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்படுகின்ற கூட்டணி பெரும்பான்மையான இடங்கள் வச்சு போய்ட்டு அண்ணா திமுக தனி பெருமையோட ஆட்சியம் அதிமுக கிளக்கி கூட்டணி கட்சி வர இருக்குன்னு தெரியாதீங்க இப்போ மீண்டும் வந்து கட்சிகள் வர வாய்ப்பு இருக்கா புரியுதுங்க ஆனால் சில கட்சிகள் தான் வரன்னு சொல்லுவாங்க அவதானத்தின் அண்ணாதரவோட நேற்று கட்டத்தில் சில கட்சியில் வரணும்னு சொன்னால் வந்தாச்சு பாட்டாளி மக்களுக்கு சொன்னது பிறகு அம்மா மக்கள் முன்னேற்ற காலம் வந்தது இன்னும் சில கட்சியோட பேச்சுவார்த்தை வார்த்தை நடத்திக்காரம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது அரசு ஊழியர் ஆசிரியர்கள் கூட்டம் போது ஒரு நன்றி நடக்குது அதற்கான வாய்ப்புகளில் உங்களுக்கு அண்ணா திமுக நேர ஜாலியாக தான் ஆட்சியை மட்டும் பிரச்சின அதுக்கு அது உள்ளே இருக்க ஒரு இங்கே பகவத்தில் எதிர்பத்தி வச்சிருக்காங்க எப்படி பார்த்துருக்கீங்க உங்களுக்கு தெரியாத ஒன்னு இல்லை பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கும் தெரியாதவன்னு இல்லை ஸ்டாலின் இப்போ அறிவிக்கப்பட்ட உறுதியளிக்கப்பட்ட ஓய்வு திட்டம் இதில் என்ன உண்மை இருக்குது அவர் கேட்கின்ற கோரிக்கை என்ன பழைய ஓய்வுத் திட்டம் பங்களிப்பு இல்லாத ஓய்வு திட்டம் என்ன கேட்குறாங்க ஸ்டாலின் என்ன அறிவிச்சிருக்காரு பங்களிப்பு உள்ள ஓய்வு திட்டத்தை அறிவிச்சிருக்காரு அது அவர் வைத்த கோரிக்கை நிறைவேற்றலையே ஏற்கனவே மத்திய அரசு அறிவிக்கப்பட்ட அந்த ஓய்வு திட்டத்தில் சில மாற்றங்களை செஞ்சு அறிவிச்சிருக்கிறாங்க இன்னைக்கு அரசு ஊழியுக்கு இந்த குழந்தை அழுதா மிட்டாய் கொடுத்து அது சரி செய்ய வேணும் போகிறேன் அது மாதிரி அரசு வழிகள் போராட்டம் நடத்த ஆரம்பிக்கும் போது ஒரு சின்ன அறிவிப்பு கொடுத்து சரி செஞ்சிருக்கிறேன் அவ்வளவுதான் அது சில சண்டைகள் துறை போய் இருக்குது சிலிப்பர் செல்ல எனக்கு ஏன்னா ஒவ்வொரு கட்சிக்கு இருக்கிற தனித்தன்மைங்க இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற அளவு நாட்டு மக்களுக்கு என்ன தேர்தல் அறிக்கை கொடுத்தா நன்மை இருக்கும்னு நான் நினைச்சோம் அதன் அடிப்படையில நான் முதல் கட்டம் ரெண்டா கட்டம் ரெண்டு தேர்தல் அறிக்கை நான் வெளியிட்டுறது

எங்களை போட இருக்கிற கட்சிக்கு துணை நினைக்கிறீங்களா இன்னைக்கு ஒரு மோசமான கட்சிக்கு துணை இருப்பதனால தான் இப்படிப்பட்ட நிகழ்வு நடக்குது முதல்ல நீங்க உணருங்க இதே அனைத்து நீ அண்ணாத்தோட தேவையோட முன்னேற்ற அரசு இருந்தது நான் நாலு வருஷம் ரெண்டு மாத காலம் இருந்தேன் அப்பவும் எங்களை பத்தி தான் விமர்சனம் பண்ணீங்க இப்போ நான் இந்த ஆண்டு பிடிப்பது எதிர்க்கட்சியில் அப்போ என்ன பித்த விமர்சனம் பண்றீங்க எங்க கட்சி பித்த விமர்சனம் பண்றீங்களா ஒழிய திமுக நடகின்ற பிரச்சனை பத்தி ஏதாவது விமர்சனம் செய்யறீங்களா திமுக நடைபெற ஊழல்களை பற்றி எவ்வளவு ஊழல் எதாவது ஒரு பாதம் பண்ணி வைக்கிறீங்களா பத்திரிகையாளர் ஊழல் நடுவில் சிந்திச்சு பாருங்க இப்படி இவர்களை நீங்க தாங்கி பிடிக்கிற காரணத்தினாலதான் ஒரு சர்வாதிகார போல நடந்துட்டு யாரையும் மதிப்பது கிடையாது நிருபர்களை தாக்குறாங்கன்னா காரணம் என்ன நிறுவனம் இவங்களுக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்படும் என்று நினைச்சிருந்தா இது ஒரு நிறுவர்கள் வந்து நாட்டு மக்களுக்கு ஒரு நடவையோட கூட சேருவதை மதிக்கலையே அதுக்கு காரணமே நீங்களே சிந்திச்சு தான் இன்றைய இடைக்கால பட்ஜெட்ல எதுவும் வாய்ப்பு இல்லை ஒரு இடைக்கால பட்ஜெட் தான் சம்பளம் அரசு அரசியலாம் சம்பளம் கொடுக்கணும் அதெல்லாம் அதில் இடைக்கால பட்ஜெட்டில் வரும் ஒவ்வொரு ஆர் கடைசி வருஷம் பொழுது ஒவ்வொரு அரசு ஒரு இடைக்கால இன்றும் பட்ஜெட் போடுவாங்க நீங்களே சொல்லிட்டீங்க கேள்வி கேட்டீங்க பதிலும் சொல்லிட்டீங்க அதனால அவர் ஊழல்வாதி என்பதற்கு அவர் பணம் கெட்டது சாட்சி நீங்கள் நீதிமன்றமே தீர்ப்பு கொடுத்துருது சார் அவர் எங்கே வெளியில் வந்திருக்காரு ஏதோ ஒரு கட்சி ஆரம்பிச்சாரு அவ்வளவுதான் ஒரு சம்பவம் நடந்து போச்சு நடக்க முடியாத ஒரு சம்பவம் நடந்து போச்சு அந்த சமூகத்தில் இருந்து எழுபத்தி ரெண்டு நாட்கள் விட்டுவிட்டே வரல இது வரைக்கும் எத்தனையோ கட்சி தலைவர் இருக்கிறாங்க ஆனால் ஒரு சம்பவம் நடைபெற்ற பிறகு அதை துணிந்து நின்று அதற்குண்டான தீர்வு காண ஒரு அரசியல் இத்துடைய தலைவருடைய கடமையாக இருக்கும் ஆனால் கட்சியை ஆரம்பிச்சுட்டு ஒரு துயரமான சம்பவம் ஏற்பட்ட உடனே எழுபத்தி ரெண்டு நாட்கள் வெளியிலே வரல ஆஃபீஸை மூடிட்டாங்க பாஞ்சனால யாருமே கிடையாது கட்சி இருக்குதா இல்லையாங்கிற நிலை ஏற்பட்டு விட்டது இதுதான் நிலைமை தமிழ்நாட்டு நிலைமை அந்த கட்சியுடைய நிலைமை அதுதான் பேர்கள் தாங்க நான் தான் ஏற்கனவே சொல்லிட்டேன் பதினைந்தாண்டு காலம் மத்தியில் ஆட்சி அதிகாரத்தில் ஒரே கட்சி திமுக கட்சி தான் திமுக கட்சி தானே அந்த நாடாளுமன்ற மத்தியில் ஆட்சி அதிகாரத்தில் என்ன திட்டத்தை கொண்டாங்க எவ்வளவு நிதி கொண்டாந்தாங்க சொல்லுங்க பார்க்கலாம் நாங்கள் வந்து சொல்லுங்க நடந்தாய் பாலி காவிரி திட்டம் பதினாலாயிரம் கோடி கொண்டு நான் அண்ணா திமுக ஆட்சியில் ஒடுக்கப்பட்ட கோரிக்கையை மத்திய அரசு ஏற்று அறிவிச்சுது அதை கூட நடைமுறைப்படுத்த மறுக்கிறாங்க மத்திய அரசு மறுக்கு இந்த தமிழ்நாடு அரசு மறுக்குதுங்க இந்த ஆண்டு கூட அந்த நீர்நிலை நீர்வளத்துறை அமைச்சருடைய அந்த பல்கலை குறிப்பில் இடம்பெற்று தொள்ளாயிரத்தி தொண்ணூறு கோடி என்னமோ முதற்கட்டமாக விடுக்கப்படுது ஆனால் கிடப்பில் போட்டேன் அதுக்கு என்ன காரணம் அண்ணா திமுக கொண்டு வந்த அண்ணா திமுக தேர்தல் அறிக்கையில் இடம்பெற்று அண்ணா திமுக ஆட்சியில் மத்திய அரசு வந்து பெறப்பட்ட திட்டமிட்ட ஒரே காரணத்துக்காக முடக்கியிருக்கிறாங்க இது பதினாலாயிரம் கோடி மத்திய அரசு கொடுத்தது தானே அது மத்திய அரசு எந்த திட்டம் அல்ல சொல்றதுக்கு என்ன காரணம் அறுபத்தி மூணாயிரம் கோடி தமிழ்நாடு மக்களுடைய நலன் கருதி மெட்ராஸ் நீங்கள் சென்னை மாநகரத்தில் போக்குவரத்து சில குறைப்பு இருக்குது அறுபத்தி மூணாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க போர்ட் நிறையா நிதி கொடுத்துருக்காங்க நகாய் திட்டத்துக்கு நிறைய நிதி கொடுத்துருக்குறாங்க ரயில்வே திட்டத்துக்கு நிறைய கொடுத்தாங்க ஆனால் இவர்கள் சரியான முறையில் நிலம் எடுத்து கொடுக்க காரணத்தில் பல திட்டங்கள் முடக்கி இருக்குது நகாய் ரோடு அதிமுக ஆட்சி இருக்கும்போது பத்து சாலைகளுக்கு நாங்கள் வந்து அந்த அனுமதி வாங்கினோம் கிடப்பிலே போட்டோம் அஞ்சு வருஷம் கிடப்பில் கிடக்குது அதுக்கு தேவையான நடவடிக்கை எடுக்கலங்க ஆனால் வேணுமண்ணை திட்டமிட்டு மத்திய அரசை குறை சொல்லி இருக்கின்ற ஒரு நிலைமை தான்

பதினைஞ்சாம் தேதி பவானிசாகர் சட்டமன்ற தொகுதியில் நான் எழுச்சி பயணத்தை தொடங்க அதுக்கு பிறகு சென்னையில் இருக்கிற புறநகர் பகுதியில் இருக்கின்ற திருவள்ளூர் மாவட்டம் செங்கல்பட்டு மாவட்டம் அந்த பகுதியில் இருக்கின்ற சட்டமன்ற தொகுதியில் எழுச்சி பயணத்தை மேற்கொள்ள இருந்து மாசு இறுதிக்குள்ளே திட்டம் பார்க்கும்போது நான் அதிகமாக தேர்தல் அதிமுக கட்சி தான் முன்கூட்டியே தேர்தல் பிரச்சாரத்தை முன்னெடுத்து சென்ட் பண்ணிக்கிறேன் ஏங்க செல்லாத நோட்டுக்கு ஒரு செல்ல நோட்டு இருக்குது செல்னா யாராவது பார்ப்பாங்களா அது மாதிரி